அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த ஒரு 10 நாளாவே ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த டென்டேட்டிவ் answer key trb போர்டுலேருந்து போட்டுட்டாங்க. அப்ஜெக்ஷன் ட்ரேக்கர் இருந்தாங்கன்னா அதை வந்து கரெக்டாக நம்ம போட்டுக்கலாம். என்ன இது November 25 tentative answer key release பண்ணியிருக்காங்க. இது எப்படி செக் பண்ணணும், அதுக்கடுத்து என்னென்ன ஸ்டெப்ஸ் இதில் போட்டிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ எப்படி அப்ஜெக்ஷன் ட்ராக் பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் போயிட்டு கிளிக் பண்ணிடுங்க. trb board போங்க. trb board போய் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும் நம்மளுக்கு. Welcome to teacher recruitment போர்டுன்னு வரும். அதில் teacher recruitment board Tamil Nadu teacher eligibility test 2025ன்னு வந்துடும். அதில் ரெஃபரன்ஸ் நோட்டிஃபிகேஷன் நம்பர் இருக்கும் 3/2025. அதோட டேட் வந்து 11/8/2025. இது வந்து நோட்டிஃபிகேஷன் விட்ட டேட்டு. இப்போ என்ன போட்டிருக்காங்கன்னா, release of tentative answer key with objection tracker. அதாவது answer key கொடுத்துருக்காங்க, டென்டேட்டிவ் தான். இதில் நம்ம அப்ஜெக்ஷன் ட்ரேக்கர் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் நம்ம வந்து அப்ஜெக்ஷன் போடலாம். அதை பார்த்துட்டு மறுபடியும் அதுக்கு அடுத்து தான் கரெக்ஷன்ஸ்க்கு போவாங்க. இன்னும் நம்மளோட பேப்பரை கரெக்ஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலை. ஓகேங்களா? என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. Objection tracker, the candidates can view the master question paper. Objection track பண்ணுறவங்க மாஸ்டர் கொஸ்டின் பேப்பரை பார்க்கணும். வித் டென்டேட்டிவ் ஆன்சர் கீயை மார்க் பண்ணியிருக்கணும், மார்க் பண்ணியிருக்கதை பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து கேண்டிடேட் வந்து ரைஸ் பண்ணலாம் அப்ஜெக்ஷன் இருந்துச்சுன்னா. எதுலனா ஒன்லி த்ரூ trb வெப்சைட்ல தான் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்போனா 25 நவம்பர்ல இருந்து டிசம்பர் 3க்குள்ள நம்ம வந்து அப்ஜெக்ஷனை நம்ம போட்டுறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் கேண்டிடேட்ஸ் வந்து are instructed to submit their objection. அடுத்து சொல்லியிருக்காங்க, candidates are instructed to submit their objection or representation regarding the answer key against the master question paper only. Master question paper அப்புறம் answer key, இது ரெண்டை வச்சு தான் போட முடியும். இதுல என்ன சொல்றாங்கன்னா கொஸ்டின் நம்பர் அப்புறம் ஆப்ஷன் இது எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்க்க சொல்றாங்க. நீங்க ப்ரூஃப் போடணும். ஆல்ரெடி நான் வீடியோல போட்டிருந்தேன், ப்ரூஃப் போடணும்னு சொல்லியிருக்காங்க. ப்ரூஃப் அப்படின்னா நம்மளோட சமச்சீர் கல்வி புக், ஸ்டாண்டர்டான புக்ஸ் அதில் மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸ்டாண்டர்டான புக்ஸ் தான் போடணும். கைடு, ஏதாவது ஒரு கைடு பார்த்தோம், நோட்ஸ் பார்த்தோம், ரெஃபரன்ஸ் புக் பார்த்தோம். இன்டர்நெட்ல நிறைய பேர் ரெஃபரன்ஸ் புக்ஸ் போட்டிருப்பாங்க, ஃபேஸ்புக்ல போட்டிருப்போம். இதை எதையுமே நீங்க பார்க்கக்கூடாது. ஒன்லி ஸ்கூல் புக்ஸ் தான். ஸ்கூல் புக்ஸோ இல்லைன்னா ஒரு ஸ்டாண்டர்டான புக்ஸ், ஒரு ஸ்டாண்டர்டான ஆத்தர் புக்ஸ் நீங்க ஃபாலோ பண்ணி போடலாம். இப்போ தமிழுக்கு வந்து நம்ம சமச்சீர் கல்வி புக்கு அதுவே போதும். அதுல இருந்து தான் கொஷின்ஸ் வந்திருக்கு. இங்கிலீஷாக இருக்கட்டும், மேத்ஸாக இருக்கட்டும், சயின்ஸாக இருக்கட்டும், சோசியலாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே நம்மளோட சமச்சீர் கல்வி புக் அதுல இருந்தா கொஷின்ஸ் எல்லா கொஷினுமே வந்திருக்கு. ஸோ அதை நீங்கள் ரெஃபர் பண்ணி எந்த பேஜில் என்ன போட்டிருக்காங்கன்னு கரெக்டான ப்ரூஃப் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டாலும் ஓகே, ரெஃபரன்ஸ் பேஜ் நம்பர் போட்டு போட்டாலும் ஓகே, அது எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸ்டாண்டர்ட் புக்ஸாக இருக்கும். இப்போ சைக்காலஜி எடுத்துட்டோம்னா நீங்கள் பிஎட் படிக்கும்போது சைக்காலஜி புக் ஸ்டாண்டர்டாக போட்டிருப்பீங்க. அதில் பிரிண்டிங் மிஸ்டேக்கும் பிரிண்டிங் மிஸ்டேக்கும் இருக்கக்கூடாது, அதையும் நல்லா செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களோட புக்ஸையும் ஒரு தடவை ஜஸ்ட்டு கூகுளில் மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க பிரிண்டிங் மிஸ்டேக் இருக்கான்னு. ஆனால் கூகுளில் இருந்து நீங்கள் சப்மிட் பண்ண முடியாது, ஸ்டாண்டர்ட் புக்ஸ்ன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? புக்ஸ்லேயும் பிரிண்டிங் மிஸ்டேக் இருக்கும், அதனால கரெக்டாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ஜெக்ஷன் போடுங்க. ஸோ என்ன ப்ரொசீஜர்னு பாருங்கள். ஸ்டெப் 1 போட்டிருக்காங்க, login to the candidate dashboard போயிருங்க. www.trb.tn.government.in இந்த வெப்சைட்குள்ளே தான் போகணும். போயிட்டு கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஸ்டெப் 2 என்னன்னா, click the objection tracker inside the candidate dashboard. Candidate dashboard போனீங்கன்னா அதில் வந்து கிடைக்கும், அதை கிளிக் பண்ணணும். தேர்ட் ஸ்டெப் வந்து இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிவிட்டு அக்செப்ட் the டிக்ளரேஷன்ற ஃபார்மை வந்து கிளிக் பண்ணணும். ஸ்டெப் 4 பாருங்க, to view the master question paper. அவங்க வந்து மாஸ்டர் கொஷின் பேப்பர் போட்டிருப்பாங்க, அதில் ABCD புக்லெட்டோட சீரீஸும் இருக்கும், அதையும் நீங்கள் கரெக்டாக செக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணணும். மாஸ்டர் கொஷின் பேப்பரை கிளிக் பண்ணிங்கன்னா வியூ ஆகும். அதில் டென்டேட்டிவ் answer key இருக்கும், அதை வந்து ஃபுல்லாக வியூ பண்ணுங்கள். ஓகேங்களா? கொஷின் பேப்பரை வச்சு கரெக்டாக செக் பண்ணி பாருங்கள். அதை ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு அந்த மாஸ்டர் கொஷின் பேப்பரில் என்ன இருக்கோ அதை தான் நம்ம பார்த்து கரெக்டாக போடணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கள், ஸ்டெப் 5. நீங்கள் ஃபஸ்ட்டு அதை ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு அது கரெக்டான ஆன்சர் எது, நம்மளோட மாஸ்டர் கொஷின் பேப்பரில் நம்மளோட புக்லெட் சீரீஸ்லேருந்து என்ன இருக்குது, இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் பார்த்து தான் போடணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஸ்டெப் 5 வந்து select the question number as per the master question paper. சொன்ன மாதிரி கொஸ்டின் நம்பரை செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்து ஸ்டெப் 6 வந்து raise the objection in the given field if any. எந்த ஃபீல்டில் உங்களுக்கு வந்து அப்ஜெக்ஷன் இருந்துச்சுன்னா அப்ஜெக்ஷன் போடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸ்டெப் 7 பாருங்க, அப்புறம் அப்லோட் பண்ணணும். Upload the supporting document and click save and submit கொடுத்துருங்க. அதாவது சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் நீங்கள் எடுத்து வச்சிருப்பீங்கள டாக்குமெண்ட்ஸ், அதை வந்து போட்டுடலாம். ஸோ யாரும் மனசை தளர விட்டுறாதீங்க, ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருங்க, கண்டிப்பாக எல்லாரும் பாஸ் ஆயிடுவீங்க. ஆன்சர் கீயை வச்சு செக் பண்ணுங்கள், கண்டிப்பாக 82+ உங்களுக்கு வர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பேப்பர் கரெக்ஷன்ஸ் அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடும். அதுக்கடுத்து ரிசல்ட் போடுவாங்க. இது முடிக்க டக்குன்னு பாருங்களேன், நம்மளுக்கு ஏதாவது ஒரு எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஏன்னா trb வந்து இந்த விஷயத்தில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் இருக்காங்க மற்ற எக்ஸாம்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது. ஸோ நீங்கள் இப்போ இருந்தே நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. என்ன ஃபீல்டில் போகணுன்றதை நீங்கள் சூஸ் பண்ணிடுங்க. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு படிக்க டைம் இருக்கவே இருக்காது. சிலபஸ் தடவே டைம் கரெக்டாக இருக்கும். அதில் நிறைய அப்புறம் நோட்டிஃபிகேஷன் வந்ததும் அப்ளை பண்ணுறதுலேயே பாதி மைண்ட் செட் போயிடும். அதனால் இப்போ இருந்தே நீங்கள் எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்ல டைமு, இந்த டைமை யூஸ் பண்ணிக்கோங்க. லேசியாக இருந்துடாதீங்க. லேசின்னு சொன்னதுக்கு சாரி, பட் அதுதானே உண்மை. நம்ம சேனலில் இந்த 3 டேஸாகவே compulsory exam, Tamil compulsory exam இருக்கும் இல்லைங்களா, பேப்பர் 1, அது எந்த எக்ஸாமாக இருந்தாலும் இந்த TRB யை பொறுத்தளவுக்கு பேப்பர் 1 எழுதி தான் ஆகணும். அதனால கட்டாய தமிழ் தகுதி தேர்வுக்குரிய போர்ஷன்ஸ் போட்டுட்டு detailed explanation and with question பேப்பரும் நான் போட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ அதை நீங்கள் வந்து பெருசாக பார்க்கறது இல்லை, அது கிளியராகவே புரியுது. நோட்டிஃபிகேஷன் வரட்டும் நோட்டிஃபிகேஷன் வரட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு முன்னாடி டெட் கிளியர் பண்ணவங்க ப்ளஸ் உங்களுக்கு முன்னாடி பிஎட் பண்ணவங்க லட்சக்கணக்கான பேர் க்யூவில் இருக்காங்க. அவங்களாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ நம்ம தான் ப்ரிப்பேர் பண்ணாமல் இருக்கோம். அதை மட்டும் மைண்ட் செட்டில் ஏற்றிக்கங்க. நம்ம கூட இருக்கவங்களும் ப்ரிப்பேர் பண்ணல, ஸோ நம்மளும் ப்ரிப்பேர் பண்ண வேணாம் அப்படின்ற மைண்ட் செட்லேருந்து தயவு செஞ்சு வெளியே வாங்க. நான் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் போகணும், 2026இல் நான் கண்டிப்பாக ஒரு government officer, either block education officer or government teacher ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் நீங்கள் இருந்துச்சுன்னா இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். மெட்டீரியல்ஸ் கலெக்ட் பண்ணுங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பின்னாடி லட்சக்கணக்கான பேர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. கிட்டத்தட்ட அவங்க 50% சிலபஸ்லாம் கவர் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்க நிறையா எக்ஸாம்ஸை உங்களுக்கு முன்னாடி பார்த்தவங்க. ஃபஸ்ட் டைம் போகிறவங்களுக்கு ஃபியர் இருக்க தான் செய்யும். நீங்கள் வந்து கொஸ்டினோட அவேர்னஸை புரிஞ்சுக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை எடுத்து ஒவ்வொரு கொஸ்டினையும் ரீட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அதை பற்றின ஒரு நாலேஜ் கிடைக்கும். நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் இப்போ இருந்து அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்கள் அதையும் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ இருந்து படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஃப்ரீயாக படிப்பீங்க. லாஸ்ட் டைமில் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக பாதி தான் படிக்க முடியும், மீதி படிக்கவே முடியாது. இது வந்து ஒரு நியமன தேர்வுன் போது காம்படிஷன் பயங்கர டஃப்பாக இருக்கும். டெட் அளவுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு மட்டும் நினச்சிடாதீங்க. கொஸ்டின்ஸ் வந்து ஓரளவுக்கு 90% ஈஸியாக இருந்தாலும் உங்கள் கூட காம்படிட் பண்ணுறவங்க இதுக்கு முன்னாடி பயங்கரமாக படித்து வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் இது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ன்றதை மைண்டில் வச்சுக்கிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ சீரியஸாக படிக்க முடியுமோ, உங்களுக்கு ஜாப் வேணும்னா கண்டிப்பாக படிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.